இந்த டைம் வந்து ரொம்ப நல்ல புதிய புதிய கனிம வளங்கள்லாம் நிறைய நம்ம நாட்டில் சேரப்போகுது. ராகு போயிருக்கிறாரு, கனிம வள கொள்ளையும் நடக்க போகுது. அரசாங்கத்தினுடைய கொள்கையானது இன்னும் கொஞ்சம் இருக்கும். நம்ம இந்தியாவோட தொழில் வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த 2025-26 கிரிப்டோ கரன்சியை மிகப்பெரிய லாஸ் வரப்போகுது. அதே மாதிரி கிரிப்டோ கரன்சியை நம்பி முதல் போட்டவங்க எல்லாரும் இந்த 2025 அவங்க share market, Indian share market வந்து ட்ரேடிங் பண்ணுறவங்க, கமாடிட்டி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம்
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு திரு TR Gopaiah அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். உங்கள் ஈரோடு TR Gopaiah.
நம்ம வந்து 2025 வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில் அடுத்ததாக வந்து இந்த கனிம வளங்கள் வந்து இந்த ஆண்டுல வந்து எப்படி இருக்கும், கோல்டு ரேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது சார்?
நல்ல கேள்வி. எல்லாருமே தங்கத்தை பற்றி தான் நிறைய பார்க்குறாங்க. இப்போ வந்து குருவின் வீட்டில் போய் சனி, அதாவது தொழில் காரகன் போய் இருக்க போகிறார். ஸோ தங்க விலை ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். ரொம்ப இறங்குறது ரொம்ப ஏறுறது அப்படி இல்லாமல் ஒரு ஸ்டேபிளாக இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கிற வரைக்கும் இருக்கும். நல்லா விலை ஏறுமோ ஒழிய குறையாது. கொஞ்சம் கொஞ்சமாக சனியினுடைய தன்மை எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிங்கிற ஒரு வெயிட் ஸ்லோ, பொறுமையாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக அப்படியே நல்ல ஒரு நிலைமைக்கு தங்கத்தை கொண்டு வந்து அவர் நிறுத்த போகிறார். நண்பர்களே, தங்கத்தில் முதலீடு நிலத்தை விட சூப்பரான ஒரு டைம். நீங்கள் தாராளமாக கிராம் 10,000 ரூபாய்க்கு தங்கம் போகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சனினாவே லாங் டைம் முதலீடு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்றைக்கி போட்டோம் நாளைக்கே கிடைச்சிடும் அப்படி கிடையாது. சனினாவே லாங் டைம் முதலீடு. அப்போ தங்கத்து மேலே ஒரு ரெண்டு, இன்றைக்கி ஒரு 10 லட்ச ரூபாய் இல்லை வேணாம், ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு அது கூட வேண்டாம் நண்பர்களே. நீங்கள்லாம் ஒரு கிராம் மாதமானால் 1 கிராம் மட்டும் வாங்கி வீட்டில் வைங்க. நீங்கள் 1 கிராம் வாங்கி வீட்டில் வச்சாவே இந்த 2.5 வருஷத்துக்கு வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ 24 மாதத்துக்கு மாதம்னா கிட்டத்தட்ட 24 ஒரு 6 30 மாதத்துக்கு 30 கிராம் சேர்ந்துருக்கும் குறைஞ்சபட்சம். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூபிளாக கொடுக்கும். நான் சொல்கிறது ஒரு குறைஞ்ச, நம்ம ரொம்ப கம்மியாக ஏர்னிங் இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட பெரும் கோடீஸ்வரன் நிறைய வாங்கி வைக்கலாம். தங்கத்தை வந்து மிகப்பெரிய வெற்றியை தான் தங்கம் கொடுக்க போகுது. அதே மாதிரி கனிம வளங்கள் இந்த டைம் வந்து ரொம்ப நல்ல புதிய புதிய கனிம வளங்கள்லாம் நிறைய நம்ம நாட்டில் சேரப்போகுது. ராகு போயிருக்கிறாரு, கனிம வள கொள்ளையும் நடக்க போகுது. அதே மாதிரி ராகு கும்ப வீட்டில் இருக்கிறதுனால மைன் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க இப்போ ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் அடைகிறாங்க.
அவங்களுக்கு கூட ஒரு நன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அரசாங்கத்தினுடைய கொள்கையானது இன்னும் கொஞ்சம் இருக்கும், இன்னும் கொஞ்சம் தொழில் சார்ந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும் மத்திய அரசோடது. மாநில அரசு கொஞ்சம் ஃப்ரீ பண்ண போகுது. ஆனால் மத்திய அரசும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக தொழிலாளர்களை ரொம்ப ஜிஎஸ்டிங்கிற ஒரு இதை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டாங்கன்னா நம்ம இந்தியாவோட தொழில் வளர்ச்சி கிட்டத்தட்ட இந்த 2025-26 மிகப்பெரிய லெவலில் போயிருக்கும். சிம்மத்தில் கேது இருக்குது. இனி வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் தான் நம்மளோட தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு தான் இந்த வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இப்போ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் வந்து சொன்னீங்க.
கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப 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 அருமை. அதுலேயும் குரு வீடுங்கிறது கட்டி தங்கம். குரு வீடு மீன வீடுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி பவுன் இல்லை, அதாவது காயின் இல்லை, கட்டி தங்கம். கட்டி தங்கமாக வாங்கி வச்சுக்கிறது. கட்டி தங்கங்கள் தான் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்க போகுது. யார் யாரெல்லாம் கோல்டு வந்து தங்க முதலீடு இல்லை தங்க முதலீடு பத்திரங்களில் போட்டிங்கனாலும் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அல்லது நீங்கள் வந்து ஜுவல்லரிஸ்லாம் வந்து மாதம் மாதம் கட்டுறதை வைக்கிறான், அது மாதிரி வாங்காதீங்க. அதை விட நீங்களே ஒவ்வொரு கிராமாக சேர்க்கறது ரொம்ப சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்கும்.
இந்த கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி இப்போ கிரிப்டோ கரன்சி, பிட்காயின்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்?
சிம்ம கேதுமா, அதே சமயம் கும்பத்தில் ராகு, சனி வந்து மீனத்தில், இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ். குருவினுடைய தன்மை மிதுனத்தில் இருந்தால் கிரிப்டோ கரன்சியை மிகப்பெரிய லாஸ் வரப்போகுது. அதே மாதிரி கிரிப்டோ கரன்சியை நம்பி முதல் போட்டவங்க எல்லாரும் கஷ்டப்பட வேண்டிய நேரம் வரப்போகுது. ஷேர் மார்க்கெட்டும் அப்படித்தான் நடக்க போகுது. Share market, Indian share market வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணால் சரியாக இருக்குமோ ஒழிய, ஷார்ட் டைம் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, கமாடிட்டி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமங்களை தான் கொடுக்கும். இந்த 2025 அவங்களுக்கு ஒரு வெல் டுடுவான ஆண்டாக இல்லை. 99 2026மே கிரிப்டோ கரன்சிக்கு ஆகாத காலம், கவனமாக இருங்க. அதே மாதிரி எம்எல்எம் சார்ந்த மோசடிகள், அதாவது குரு போய் புதன் வீட்லேயும் திரிகோணத்தில் ராகுவும் வரும்போது எம்எல்எம் சார்ந்த மோசடிகள் திரும்ப முளைக்கும். மக்கள் வந்து பணத்தை இப்படி போட்டால் நல்லதாக, எதுலேயும் போடாதீங்க. Only gold, next land. Land கூட மதிப்பு கொஞ்சம் அடுத்த ஆண்டுகளில் தான் அதிகமாக ஏறும் ஒழிய இந்த ஆண்டு ஏறுறதுல கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் வாங்கி போட்டால் கட்டாயம் ஏறும். ஆனால் கோல்டு வந்து உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை கொடுக்கும்.
இதை தாண்டி வேற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் என்ன பண்ண?
சீட்டு போடலாம். சீட்டு போடுறதுமே வந்து ராகு 11ல் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்பிக்கையான ஆளுங்கிட்ட தான் சீட்டு போடணும். அல்லது ரிஜிஸ்டர்ட் கம்பெனிஸில் சீட்டு போடுறது நல்ல விஷயங்களை கொடுக்கும். வட்டிக்கு விட்றவங்க நல்லா பொதுவாக தெரிஞ்சுக்கங்க, வட்டிக்கு ஆசைப்பட்டு நிறைய வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்கினாலும் இந்த வருஷம் நல்லாக்கி விடாது. அவங்களுக்கும் கொஞ்சம் போராத காலங்கள் இருக்குது. அதிகமாக ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. அது புதுசாக நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணாதீங்கன்னு தான் சொல்லணும்.
ரொம்ப சிறப்பாக வந்து கனிம வளங்களை பற்றியும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.